Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு தேதி மீண்டும் மாற்றம். ஜூன் பதினேழாம் தேதி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை காரணமாக தற்போது பள்ளிகள் திறக்கும் தேதி மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினைந்தாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டு ஜூன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்கும் என்ற செய்தி குறிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஊடக தளங்களில் வெளியாகியுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு கிடைச்ச அப்டேட் தான். கோடை வெயில் அதிகரித்துள்ளதால் பள்ளிகள் ஜூன் பதினேழாம் தேதி திறக்கப்படும். தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்புகளுக்கு ஜூன் பதினேழாம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு, தொடர் கனமழை எதிரொலி பள்ளி கல்வித்துறை அப்படின்னு அப்படியே கிடச்சி கிடச்சிருக்கு. ஸோ நம்ம மெயினாக நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் பதினேழாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிப்பு என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. தமிழகத்தில் தொடர்ச்சியாக கோடை மழை, அதே மாதிரி கோடை வெயில் மாறி மாறி இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை ஜூன் மூணாவது வாரத்துக்கு திறக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. தற்போது வந்து பார்த்தோன்னா கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். இதனிடையே கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று அரசியல் கட்சித் தலைவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். தொடர்ந்து கோரிக்கை வலுத்து வந்த நிலையில் தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினைந்தாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டு ஜூன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்கப்படும் என்ற செய்தி குறிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை வட்டாரங்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழாம் தேதி தான். ஸோ கண்டிப்பாக ஜூன் பத்தாம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் வந்து கிடையாது. மறுபடியும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் போஸ்ட்பான் பண்ணிட்டு ஜூன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை தான் பள்ளிகள் திறப்பு என்பது இருக்கும். ஸோ இது தொடர்பாக விரைவில் ஆலோசனை கூட்டம் நடத்தி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பான அறிவிப்பை முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் சர்க்குலர் அனுப்புவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.